மதசார்பின்மை காப்போம் அப்படின்னு இருக்கு. இப்போ மதசார்பின்மைக்கு தமிழ்நாட்டில் என்ன என்ன காக்க வேண்டியது இருக்கு?
மதம்ன்றது அரசுக்கானதா செயல்படுது. நீங்க மதத்தின் மீதே தான் நீங்க அரசியல் வந்து பண்ணிட்டு இருக்கீங்க. ஒரு நாட்டோட உள்துறை அமைச்சர் வந்து இங்க பேசுறாரு, என்ன பேசுறாரு? சிக்கந்தர் மலை பிரச்சனையை பத்தி பேசுறாரு. முருகர் மாநாடுக்கோ இன்னைக்கு இவங்க பண்ணிட்டு இருக்க RSS செஞ்சுற எல்லா வேலைக்கும் பின்னாடி என்ன இருக்குன்னா, இவங்களுக்கு மதத்தால ஒன்றிணைக்க வேண்டிய தேவை இருக்கு.
அப்படி ஒருங்கிணைக்கிறதுல என்ன தப்பு இருக்கு?
உழவு புரொடக்ஷன் தயாரிப்பில் அருண் சிவா இயக்கத்தில் அழகப்பா நடிக்கும் கானல் திரைப்படம் பிஹைண்ட் சினிமா சமூக வலைதளங்களில் வெளியாகிறது.
தமிழகமெங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
இன்னைக்கு RSS அமைப்பின் கீழே செயல்படுகிற பள்ளிகள், கல்லூரிகள் இதுல எல்லாத்துலயும் என்ன சொல்லி தராங்கன்னு போய் பாருங்க. இன்னைக்கு RSS கீழ் செயல்படுகிற பள்ளி கல்லூரிகள்ல உங்களுக்கு எந்த மதத்தை பத்தி போதிக்கிறாங்கன்னு பாருங்க. அது மதம்.
இப்போ இஸ்லாமிய நிறுவனங்கள்ல இந்து வேதங்களை சொல்லி தராங்க.
நான் என்ன ஓ இந்த பக்கம் நீங்க சொல்றீங்கல்ல மதம் மாத்துறாங்க, நீங்க வந்து பரலோகத்துக்கு ராஜ்யம் கிட்ட இருக்கு, நீங்க வந்து சீக்கிரம் வந்து கடவுள் கிட்ட போயிடலாம், இயேசு கிட்ட வான்னு சொல்ற நீங்க, அது பொய் பிரச்சாரம் சொல்ற நீங்க. அப்ப ஜக்கி வாசுதேவும் இவரு நித்யானந்தாவோ இல்லைன்னா வந்து ரவிசங்கரோ இவங்க பண்றதெல்லாம் என்னது?
பாஜகவுக்கு தனியான ஓட்டு வங்கி அப்படி எதுவும் பெருசாலாம் கிடையாது. இல்லாத பாஜகவை இருக்கிற மாதிரி திமுகவும் கூட்டணி கட்சிகள் பெருசாக்குற வேலையை திமுக கூட்டணி கட்சிகள் தான் செய்யறாங்களா? வணக்கம் நம்பாரன் சார்.
வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக இன்றைக்கு திருச்சியில் மதசார்பின்மை காப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு பேரணி ஒன்று நடத்த இருக்கிறாங்க. ஏற்கனவே அரசமைப்பை ஜனநாயகம் காப்போம் மாநாடு இப்படி தொடர்ந்து பல மாநாடுகள் பேரணிகளை செஞ்சுருக்காங்க. CAA வரும்போது இப்படிலாம் செஞ்சுருக்கிறாங்க. இன்றைக்கு நடக்கக்கூடிய இந்த பேரணியினுடைய காரணம் என்ன, அதோடைய அரசியல் கணக்கு என்ன?
பொதுவாக விடுதலை சிறுத்தைகள் வந்து ஒடுக்கப்பட்டவர்களுக்கு சார்பாக வந்து தொடர்ச்சியான இயக்கங்களாகவே அவங்க கட்சியாக இருந்தால் கூட இயக்க ரீதியாக வந்து அவங்க வந்து தொடர்ந்து வந்து வேலை செஞ்சுட்டே இருக்காங்க. திருச்சியில் நடத்துக்கிறதுக்கான காரணம் என்னவா இருக்குன்னா, இங்கே bjpயோட வளர்ச்சியை வந்து நிச்சயம் வந்து தடுக்கப்பட வேண்டிய ஒரு செயலாக வந்து இருக்கு. இதுக்கு நேரடியாக வந்து திமுக வந்து செய்ய முடியாது. திமுக வந்து ஏறக்குறைய வந்து இந்த அரசியல் வந்து திமுக வந்து பண்றதுக்கான வாய்ப்புகள் வந்து திமுகவுக்கு வந்து இல்லை. அதனால வந்து விடுதலை சிறுத்தைகளை வந்து திமுக இயக்குற மாதிரி தான் இதை வந்து நம்ம பார்க்கணும்.
இந்த பேரணியுடைய முக்கியமான நோக்கமே மதசார்பின்மை காப்போம் அப்படின்னு இருக்கு. இப்போ மதசார்பின்மைக்கு தமிழ்நாட்டில் என்ன என்ன காக்க வேண்டியது இருக்குன்னு ஒன்று இருக்கு இல்லையா?
இல்லை நீங்க அப்படி
தமிழ்நாடுங்கிறதே ஒரு பன்மை சமூகத்தினுடைய அடையாளமாக இருக்கக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் சொல்றோம். இப்போ இங்கே மதசார்பின்மை பேரணிக்கு என்ன தேவை இருக்கு?
இல்லை, நீங்க சமூக ஊடகங்கள்ல வந்து நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா விஸ்வ இந்து பரிஷத், இந்து முன்னணி, இந்து கர சேவா, அந்த சேவா, இந்த சேவான்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, ஒரு மதத்தை பரப்புவதற்கான உரிமை உங்களுக்கு இருக்கு. இந்திய அரசமைப்பு சட்டம் வந்து உங்களுக்கு வந்து அந்த மத பரப்புவதற்கான உரிமை உங்களுக்கு கொடுத்துருக்கு. ஏத்துக்கணுமா வேணாமாங்கிறது என்னோட இஷ்டம். அப்போ ஏதாவது ஒரு இடத்துல வந்து நீங்க போயிட்டு கிறிஸ்துவ அமைப்புகள் போயிட்டு ஒரு துண்டறிக்கையோ இல்லைன்னா வந்து மத பரப்புறதுல ஈடுபடும் போது அந்த இடத்துல யார் வந்து தடுக்கிறாங்கள? அந்த மக்கள் உங்களை வெளியேற சொல்றது கிடையாது. அங்க வந்து அந்த மக்களை அடிக்கிறது யாரு? இந்து முன்னணியில இருக்கிறவங்களோ இல்லைன்னா இந்த RSS அமைப்புல இருக்கிறவங்களோ அந்த மக்களை வந்து அடிக்கிறாங்க. அதன் மேல எத்தனை புகாரை வந்து வந்திருக்கு? அதெல்லாம் நீங்க பாக்கணுங்களா? அப்போ ஒரு சகிப்புத்தன்மை இல்லாத ஒரு சூழலை வந்து என்ன பண்றாங்கன்னா, மதம்ங்கிற பேர்ல வந்து bjp வந்து இங்க உருவாக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு யாரை பயன்படுத்துறாங்கன்னா, இடைநிலை சாதிகளா இருக்க சாதி இந்துக்களை தான் வந்து இவங்க வந்து பயன்படுத்திட்டு இருக்காங்க. அப்ப சாதி இந்துக்களை வந்து இவங்க இணைக்கிறாங்க, சாதி இந்துக்களை வந்து மதமா இணைக்கிறாங்க. அப்ப மதமா நீங்க இணையும் போது என்ன ஆகும்னா, இவங்க சொல்ற அகண்ட பாரதமும் இவங்க சொல்ற விஷயங்களும் இந்த இடத்துல நடத்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகம் இருக்கு. ரெண்டாவது, கையில அதிகாரம் இருக்கு, நீ என்ன வேணாலும் பண்ணுங்கிற அதிகாரத்தை வந்து இங்க இருக்கிற இந்த இப்ப எப்படி வந்து திமுக
இல்ல, இந்துக்களுடைய தங்களை இந்துக்களாக நம்பிக்கிட்டு இருக்க மக்களை அவங்க இந்துக்களாக ஒற்றுமை ஒன்று சேர்றாங்க. இது வந்து விடுதலை சிறுத்தைகளுக்கோ நம்ம திராவிட இயக்கம் பேசக்கூடியவங்களோ அதுதான் அவங்களுக்கு சிக்கலாக இருக்குதா?
உண்மை சிக்கல் தானே, அதுதானே. இப்போ நீங்க இங்க வந்து என்ன சொல்லி நீங்க அரசியல் பண்ணுவீங்க? தமிழ்நாடு வளரலன்னு நீங்க சொல்ல முடியாது. குஜராத்தோட தமிழ்நாடு வந்து வளர்ந்துருக்கு. தமிழ்நாட்டில் நீங்க படிக்கலன்னு சொல்ல முடியாது. மற்ற எல்லா மாநிலங்களோட தமிழ்நாட்டில் வந்து நீங்க படிச்சிருக்கீங்க. தமிழ்நாட்டில் வேலை வாய்ப்பு இல்லைன்னு சொல்ல முடியாது. எல்லாரும் வந்து தமிழ்நாட்டை தான் உங்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு தேடி தருவாங்க. வேலை வாய்ப்பு தேடி வந்து தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு இருக்காங்க. அப்ப நீங்க எதை வச்சு நீங்க இங்க இணைப்பீங்க? நீங்க இவங்களுக்கு வந்து வெறுப்பு அரசியல் பண்ணணும். இன்னைக்கு நடத்துற முருகர் மாநாடுக்கோ, இன்னைக்கு இவங்க பண்ணிட்டு இருக்க RSS செஞ்சுற எல்லா வேலைக்கும் பின்னாடி என்ன இருக்குன்னா, இவங்களுக்கு மதத்தால ஒன்றிணைக்க வேண்டிய தேவை இருக்கு.
அப்படி ஒருங்கிணைக்கிறதுல என்ன தப்பு இருக்கு?
தாராளமா ஒருங்கிணைச்சுக்கோங்க, பிரச்சனையே கிடையாது. நீங்க மற்ற மதத்தை வெறுப்பேத்தி நீங்க வந்து ஒருங்கிணைக்கிறீங்க. நீ என் மதம் பெருசுங்கிறது உங்களுக்கு உரிமை இருக்கு, எனக்கு உரிமை, எல்லாருக்கும் உரிமை இருக்கு. என் மதம் பெற்றதான் பெருசு, என் மதத்தால வந்து உன் மதம் தான் இந்த மதத்தை அழிக்குதுங்கிறீங்களே, அதுதானே தப்பு. ஒரு வெறுப்பரசியலை யார் உண்டாக்குறா?
இல்லை, இந்துக்கள் இங்கே வந்து இந்துக்களுக்கு இங்கே பாதுகாப்பு இல்லை, ஆன்மீக அரசியல் இங்கே வந்து ஒரு பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிற ஒரு சூழல் இருக்கு அப்படின்னு அவங்க கருதுறாங்க. அதுக்காக அதற்கான அரசியல் செய்கிறாங்க.
இல்ல, ஒரு நாட்டோட உள்துறை அமைச்சர், அதாவது thirumavalavan பல இடங்கள்ல வந்து என்ன சொல்றாருன்னா, மதம்ன்றது மக்களுக்கானது, அரசுக்கானது கிடையாது. ஒரு அரசு வந்து மதத்தின் மேல வந்து செயல்பட முடியாது. ஒரு ஒரு தனிநபர் மக்களும் இந்தியாவோட அரசியலமைப்பு சட்டம் என்ன சொல்லுது, 18 வயதுக்கு பிறகு நீ எந்த மதத்தோட நீ தழுவிக்கலாம். 18 வயதுக்கு உட்பட்டு நீ உங்க அம்மா என்ன மதத்துல இருக்காங்களோ அப்பா அந்த மதத்துல இருக்காங்க, அதுதான் வந்து பிள்ளைகளுக்கான மதமா இருக்கும். 18 வயசுக்கு பிறகு நீ எதுவாக இருந்தாலும் பண்ணலாம். அப்ப மதம்ன்றது யாருக்கானதா இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, மக்களுக்கானதா தான் இருக்கும். நான் நினைச்ச எந்த மதம் வேணாலும் நான் மாறுவதற்கான உரிமை வந்து எனக்கு இருக்கு, அது அரசுக்கு கிடையாது. ஆனா இந்த அரசு எப்படி செயல்படுது அப்படின்னா, மதம்ன்றது அரசுக்கானதா செயல்படுது. நீங்க மதத்தின் மீதே தான் நீங்க அரசியல் வந்து பண்ணிட்டு இருக்கீங்க. ஒரு நாட்டோட உள்துறை அமைச்சர் வந்து இங்க பேசுறாரு, என்ன பேசுறாரு? சிக்கந்தர் மலை பிரச்சனையை பத்தி பேசுறாரு. திருப்பரங்குன்ற மலை வந்து சிக்கந்தர் மலைன்னு சொல்லிட்டு வந்து அந்த அப்ப அங்க என்ன உருவாகுது அப்படின்னா, ஏற்கனவே வந்து நீங்க விதைச்ச இத்தனை ஆண்டு காலம் வெறுப்பை எல்லாத்தையும் வந்து என்ன பண்றீங்க, நீங்க அறுவடை பண்ணணும்னு நினைக்கிறீங்க. வெறுப்பரசியல் மூலியமா அறுவடை யாருக்கு எதிரானா, ஒரு சிறுபான்மை மக்களுக்கு எதிராக வந்து நீங்க வந்து வெறுப்பரசியல் பண்ணணும்னு நினைக்கிறீங்க. உன் மதம் தான் பெருசு, உன் கடவுள் தான் பெருசுன்னா கடவுள் அழிச்சிட்டு போட்டுமே.
எங்க சொல்லியிருக்காங்க அப்படி அவங்க?
யாரு?
இப்போ bjp எங்க தங்களுடைய மதத்தை தான் பெருசு, மற்ற மதங்களெல்லாம் ஏற்று அவங்க எங்க பண்றாங்க?
ஏங்க, 1976ல இருந்து அவங்களோட இந்து முன்னணி ஏடுகளோட ராமகோபாலனோட வரலாறு நீங்க எடுத்து பாருங்க.
தமிழ்நாட்டில் எங்க நடந்திருக்கு?
ராமகோபாலன் இந்து கடையில போயிட்டு பொருள் வாங்காதன்னு சொன்னார். அதை என்ன அரசியல்?
அது இப்ப ஏதாவது பண்றாங்களா?
இஸ்லாம் யார் பண்றா?
இப்ப பாஜகவோ இந்து முன்னாடி இன்னைக்கு என்ன பண்றாங்க?
இன்னைக்கு இருக்கிற அர்ஜுன் சம்பத்து, இன்னைக்கு இருக்கிற இந்து முன்னணி அமைப்பாளர்கள், இன்னைக்கு இருக்கிற RSS அமைப்பாளர்கள், இன்னைக்கு RSS அமைப்பின் கீழே செயல்படுகிற பள்ளிகள், கல்லூரிகள், இதுல எல்லாத்துலயும் என்ன சொல்லி தராங்கன்னு போய் பாருங்க. இன்னைக்கு RSS கீழ் செயல்படுகிற பள்ளி கல்லூரிகள்ல உங்களுக்கு எந்த மதத்தை பத்தி போதிக்கிறாங்கன்னு பாருங்க. அது மதம்.
இப்ப இஸ்லாமிய நிறுவனங்கள்ல இந்து வேதங்களை சொல்லி தராங்களா?
நான் என்ன, மதங்களுக்கு அப்பாற்பட்டதான் கல்வி நிறுவனங்கள். நீங்க இஸ்லாம் மதத்தையோ இல்ல கிறிஸ்துவ மதங்களோ அந்தந்த நிறுவனங்களை போதிக்கிறதும் தப்பு தான். மாரல் ஸ்டடிஸ்ன்னு சொல்லிட்டு எது ஏங்க நீங்க அதாவது ஒரு பெரும்பான்மை சமூகமா இருக்கிற நீங்க வந்து ஒரு சிறுபான்மை சமூகத்தை பார்த்து நீங்க வந்து எப்படிங்க இது பண்ண முடியும்?
இல்ல இதை சொல்லக்கூடியங்க இதை கேள்வி கேட்கிறீங்களா?
நான் அதாவது பெரும்பான்மை சமூகத்துக்கு ஒரு வால்யூம் இருக்கு, அவங்களோட வேல்யூ வந்து நம்ம எவாலுவேட் பண்ணி தான் ஆகணும். அதுல வந்து நம்ம வந்து மறுக்கிறதே கிடையாது. ஆனா நீங்க ஏன் வெறுப்பூட்டுறீங்கன்றேன். இப்ப ஏதாவது ஒரு
இதே இந்து கடவுள்களை நோக்கி திராவிட இயக்கத்துக்காரங்களோ மற்ற இவங்களாம் இந்த மாதிரி பேசுறாங்கல்ல. இப்ப பொன்முடி அந்த மாதிரிலாம் பேசினாரு. இப்ப அது மாதிரி இந்து கடவுள்களையும் இந்து கடவுளுக்கான ஒரு இன்செக்யூர் இங்க இருக்குல்ல.
இல்ல அந்த அந்த புரிதலுக்கும் நான் வரேன். நீங்க சொல்ற இந்து கடவுள் இருக்காங்களே, தமிழ் கடவுள் இல்லைங்கிறங்க. நம்ம என்னைக்காவது ஒரே ஒரு நாள் நீங்க வந்து கருப்பண்ணசாமிக்கு எதிராக வந்து நம்ம ஏதாச்சும் கதை பேசியிருக்கோமா? நாட்டார் தெய்வங்களுக்கு எதிராக நம்ம கதை பேசியிருக்கோமா? கருமாரியா நமக்கு எதிராக நம்ம ஏதாவது கதை பேசியிருக்கோமா? ஐயனாருக்கு எதிராக நம்ம வந்து எதிராக வந்து பேசியிருக்கோமா? அது வந்து கட்டுக்கதைன்னு சொல்லியிருக்கோமா? இல்ல ஒரு ஒரு ஊர்லயும் இருக்க எல்லை கோவில் சாமிக்கு எதிராக நம்ம வந்து அதை பேசியிருக்கோமா? கிடையாது. நீங்க சொல்ற ராமர் வரலாறு எங்களுக்கு வந்து தேவையில்லடாங்கிறோம்.
இல்ல தேவையில்லைன்னு நீங்க சொல்றீங்க. ஆனா அதை நம்பக்கூடிய மக்கள் இருக்காங்கல்ல.
என்ன மக்கள் கொண்டாடுறாங்கன்னு சொல்லுங்க. ராமலீலா வந்து தமிழ்நாட்டுல எங்க கொண்டாடுறான்னு சொல்லுங்க. நீங்க எத்தனை மக்கள் வீட்டுல ராமர் படத்தை வச்சு கொண்டாடுறாருன்னு சொல்லுங்க. எத்தனை நீங்க வந்து தென் தமிழகத்தை சேர்ந்தவரா இருங்க, வட தமிழகத்தை சேர்ந்தவரா இருங்க, இல்ல கொங்கு மாநில மாவட்டத்தை சேர்ந்தவங்க, எத்தனை வீட்டுல நீங்க வந்து ராமர் பெருவிழா நீங்க கொண்டாடுறீங்கன்னு சொல்லுங்க. அப்ப நீங்க சொல்ற எதுவுமே என்னன்னா, அவங்களுக்கு வந்து அங்க எல்லாமே வந்து ராமர் ஃபெஸ்டிவல் அவங்களால கொண்டாட முடியுது. தமிழ்நாட்டுல இவங்க என்னவா ஒருங்கிணைக்கணும்னு நினைக்கிறாங்கன்னா, இவங்க முருகர்ன்றது வந்து பொது கடவுளா இருக்காங்க, முருகரை வச்சு இவங்க ஒருங்கிணைக்கணும் வந்து நினைக்கிறாங்க. நீங்க சொல்ற முருகர் வந்து தமிழ் கடவுளுங்க, நீங்க உங்க கடவுள் எங்களுது இல்லைங்கிறோம். நம்ம அதை தானே சொல்றோம். நீங்க எதை வச்சு ஒருங்க சுப்பிரமணிய சாமின்னு சொல்லிட்டு தான் நீங்க சொல்றீங்க. நீங்க இங்க கொண்டாடுறீங்களா? இங்க கொண்டாடுற முருகர் கடவுளை நீங்க கொண்டு போயிட்டு குஜராத்ல கொண்டாடுங்க, ஏன் கொண்டாட மாட்டீங்க?
இப்போ திமுக வந்து முருகன் மாநாடு கொண்டாடினாங்க, அறநிலையத்துறை சார்பாக பண்ணாங்க. திமுகவும் தமிழ்நாட்டில் தானே பண்ணாங்க.
ஏங்க தமிழ்நாடுல இருக்க தமிழ் கடவுளை கொண்டாடுறதுல என்னங்க தப்பு இருக்கு?
அப்போ அவங்க மட்டும் ஏன் அங்கே பண்ணணும்னு சொல்றீங்க?
நாங்க வெறுப்பரசியல் பேசலையே. அதாவது அவங்க என்னன்னா, இந்துக்களுக்கு ஒரு அபாயம், திமுக வந்து இந்துக்களுக்கெல்லாம் இங்க அபாயம் இருக்கு, அதனால அரசு வந்து ஒரு விழா எடுத்து கொண்டாடுறேன்னு சொல்லி திமுக டிக்ளேர் பண்ணாங்களா? கிடையாது. திமுக அந்த மக்களுக்கு
இல்லை, நீங்கள் இந்துக்களுக்கு ஆபத்துன்னு இப்போ அவங்க நீங்கள் சொல்கிறீங்கல்ல, இப்போ பாஜக அப்படி பண்ணுங்க. இதே இவங்க மூன்றாவது முறை பாஜக ஆட்சிக்கு வந்தால் இந்த அரசமைப்பு சட்டமே இருக்காது, இஸ்லாமியர்கள்லாம் இரண்டாவது தர குடிமக்களாக ஆக்கிடுவாங்க, மூன்றாவது முறை வந்தால் அடுத்த முறை தேர்தலே இருக்காது. எப்போ ரெண்டாவது முறை எலெக்ஷன் அப்பவே இந்த பிரச்சாரம்லாம் பண்ணாங்க. மூன்றாவது முறை எலெக்ஷன் வரதானே செஞ்சிச்சு. அப்போ இவங்க தானே பட்சத்தை ஏற்படுத்திட்டு இருக்காங்க.
இப்ப நீங்க பாருங்க, டீலிமிட்டேஷன்ன்ற ஒரு விஷயத்தை கொண்டு வரட்டும், தொகுதி மறுசீரமைப்புன்ற விஷயத்தை கொண்டு வரட்டும். தென்னிந்தியா இருக்கு இல்லைங்களா, இது மொத்தத்தையும் சேர்த்து எத்தனை எம்பிக்கள் இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? இன்னைக்கு 100 சொச்ச எம்பிக்கள் இருக்காங்க. ஒருவேளை மறுசீரமைப்புக்கு பிறகு இவங்க கொண்டு வந்தாங்கன்னா ஒரு 150க்கும் கீழே குறைவான ஒரு எம்பிக்கள் வந்து இருப்பாங்க. அப்போ தென் தமிழகத்தில் இருக்க இந்த 150 எம்பிக்கள் வந்து யாருக்கு தேவை கிடையாது அப்படின்னா மத்திய ஆளும் பாஜகவுக்கு வந்து தேவை கிடையாது. அப்படி டீலிமிட்டேஷன் வந்துச்சுன்னா 841 இன்னைக்கு இருக்க புதிய பாராளுமன்றத்தோட சீட் எண்ணிக்கை எத்தனை? 800 சொச்சம் வந்து இருக்கு. அப்போ இந்த 150ங்கிறது உங்களுக்கு வந்து தேவையில்லாத ஒரு விஷயமானும். இந்திய அரசியலமைப்பு என்ன சொல்லுது உங்களுக்கு? யாரு 3ல் 1 பங்கு வந்து பெரும்பான்மையா இருக்கும் ஒரு சட்டத்தை வந்து அமெண்ட் பண்ண முடியும்னு சொல்லுது. அப்போ இவங்க வந்து இந்த டீலிமிட்டேஷன் பண்ணிட்டு இன்னைக்கு இருக்க 500 சொச்சம் எம்பிக்களை வந்து 800 ஆக்கிட்ட பிறகு தென் தமிழகத்தோட எந்த கேள்வி முறையும் அவங்களுக்கு வந்து கிடையாது. அவங்க நினைக்கிறது தான் வந்து சட்டம். அதை நீங்க மறுக்க முடியுமா? திருப்பி bjp ஆட்சிக்கு வந்தா இது வரைக்கும் எத்தனை விஷயத்தை, அதாவது வந்தா கருப்பு பணத்தை ஒழிச்சிருவோம் நாங்க. எந்த கருப்பு பணத்தை ஒழிச்சாங்க?
இல்ல, சட்டத்தை மாத்திடுவாங்க, மனுவை வந்து சட்டமா கொண்டு வர நினைக்கிறாங்க, அதெல்லாம் நடந்துதான் கேட்கிறேன்.
ஏன் மாத்த முடியாதுங்கிறேன் நான் இல்ல ஏன் மாத்த முடியாதுங்கன்ற. நீங்க டீலிமிட்டேஷன் கொண்டு வந்துட்ட பிறகு 800 சொச்சம் எம்பிக்கள் வந்த பிறகு தமிழ்நாடு தென்னிந்தியாவோட பங்களிப்பே இல்லாம வெறும் இந்தி பேசும் மாநிலங்களும் வட இந்தியா பங்களிப்போடவும் அவங்க வந்து பெரும்பான்மையா இருக்கும்போது பெரும்பான்மையா இருக்கிற bjp ஏன் மாத்த முடியாதுங்கிறேன். ஒரு சட்டத்தை வந்து ஏன் கொண்டு வர முடியாது? எடுத்துட்டு வரதுக்கான எல்லா சூழலும் இருக்கு தானே, அதை நீங்க மறுக்க முடியுமா? நீங்க இருக்குங்கிறோம், இல்லாத அச்செல்லாம் கிடையாது.
இல்ல, இல்லாத அச்சத்தை நம்ம ஏற்படுத்துறோமா?
நீங்க ஒரு ஒரு விஷயமா நீங்க படிப்படியா படிப்படியா பாத்தீங்கன்னா அவங்க என்னெல்லாம் நினைச்சாங்களோ அதை வந்து சாதிச்சுட்டு வந்துட்டே இருக்காங்க.
இல்ல, இதே பாரதிய ஜனதாவோட கூட்டணியில் இருந்த கட்சி தானே விடுதலை சிறுத்தை.
இருந்தாங்க, இப்ப இல்லல்ல. அதாவது கொள்கை முறைனா நம்ம வந்து முன்னாடியே சொல்லியிருக்கோம், அவங்க இருந்தாங்கன்னு தான் நினைக்கிறோம். இப்ப இல்லல்ல. நீங்க அரசியல்ன்றது அன்றாட நிகழ்வுகளை பத்தி தான் நம்ம வந்து யோசிக்கணும். அன்னைக்கு தேவை இருந்துச்சு இருந்தாங்க, அவங்க அதுக்கு ஒரு வியாக்கரணம் கொடுக்குறாங்கல்ல, நாங்க வந்து திமுக கூட தான் இருந்தோம், வந்து bjp கூட இல்லைன்னு சொல்லிட்டு தான் அவங்க வந்து சொல்றாங்க. bjp யோட சேருவாங்கன்னு சொல்லிட்டு எங்களுக்கு தெரியாதுன்னு தானே வந்து அவங்க சொல்றாங்க. இன்னைக்கு தேவை இருக்கு. அரசியல்ன்றது அன்றாட நிகழ்வு. இவங்களோட தொலைநோக்கு பார்வை என்னவா இருக்குன்னு பாருங்க. ஏடிஎம்கே பிரிச்சாங்க. இது வரைக்கும் ஏடிஎம்கே வந்து ஒன்றிணைந்த ஏடிஎம்கே
இல்ல, என்ன பார்வை பொதுவா இருக்கு அப்படின்னா, தமிழ்நாட்டுல பாஜகங்கிறது ஒரு ஏடிஎம்கேவோட சவாரி செய்யக்கூடிய ஒரு கட்சி.
எல்லாமே
பாஜகவுக்கு தனியான ஓட்டு வங்கி அப்படி எதுவும் பெருசாலாம் கிடையாது. இல்லாத பாஜகவை இருக்கிற மாதிரி திமுகவும் கூட்டணி கட்சிகளும் தான் உருவாக்குறாங்க, ஒரு தோற்றத்தை உருவாக்குறாங்க. thirumavalavan ஏ அந்த பேட்டியில் சொல்ற, பாஜக வளர்ந்தது போல ஒரு காட்டப்படுகிறது அப்படின்னு தான் சொல்ற, பிம்பம் உருவாக்கப்படுதான்னு சொல்றாரு. அப்ப அந்த பிம்பத்தை ஒரு பெருசாக்குற வேலையை திமுக கூட்டணி கட்சிகள் தான் செய்யறாங்களா?
அது வந்து நீங்க எதிர்கால தொலைநோக்கு பார்வையோட பார்த்தீங்கன்னா இல்லாத பாஜக தான் இங்க இருந்தது. நோட்டாக்கும் கீழான பாஜக தான் இருந்தது. ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு இவங்க என்ன பண்றாங்க, அதிமுக வந்து இவங்க ஏறி பயணம் பண்றாங்க. அதிமுக மேலதான் இவங்க சவாரி செய்யறாங்க. ஏன் சவாரி செய்ய முடிஞ்சதுன்னா ஊழல்வாதிகளா இருக்காங்க எல்லாருமே. யாருமே வந்து நேர்மையானவர்கள் கிடையாது.
இல்ல, இவ்வளோ அக்கறை இருக்கக்கூடிய thirumavalavan ஓ அல்லது திமுக கூட்டணி கட்சிகள்ல இவ்வளோ தூரம் பாஜக எதிர்ப்பு பேசக்கூடியவங்க, பாஜக எங்களுக்கு வேண்டான்னு அதிமுக வெளியே வந்தப்போ அந்த அதிமுக போய் நின்றுக்கலாமே.
எல்லாரும் யார் போயிட்டுங்க
விடுதலை சிறுத்தைகளோ இன்னைக்கு அதிமுக மீது
ஓப்பன் கால் விடுதலை சிறுத்தைகள் கொடுக்கலையே. அதாவது நீங்க வந்து ஐடியாலஜிக்கலா ஒன்னா சேர்றது வேற, இப்போ அதிமுகவுக்கு நேரடியாக ஐடியாலஜிக்கல்னு சொல்லிட்டு என்ன இருக்குங்க? அவங்களோட பைலால எடுத்து பாருங்க, ஐடியாலஜிக்கலாக அவங்களுக்கு என்ன இருக்கு? ஒண்ணுமே கிடையாது. அதிமுகன்றது சாஃப்டான ஒரு ஆர்எஸ்எஸ் தான். எம்ஜிஆரே ஒரு ஆர்எஸ்எஸ் தான். நீங்க பாத்தீங்கன்னா இங்க இருக்க பரங்கி மலை இருக்கு இல்லைங்களா, இதுக்கு வந்து பிரிஞ்சி சாமியார்னு ஒருத்தர் வந்து இங்க தவம் பண்ணாரு, அதனால அந்த மலைக்கு வந்து பிரிஞ்சி மலைன்னு பேர் வைக்கணும்னு சொல்லிட்டு இந்து முன்னணியரும் சங்கரா மடமும் போயிட்டு வந்து எம்ஜிஆர் கிட்ட போய் சொல்றாங்க. எம்ஜிஆர் அதை பரிசீலனை பண்றாரு. ஆனா அதன் பிறகு அந்த கலைஞர் தான் என்ன பண்றாருன்னா, அதுங்க தோமையாருங்கிறவர் அங்கிருந்து இங்க வந்தாரு, அதுக்கான வரலாற்று சான்றுகள்லாம் இருக்கு. அது சென்ட் தாமஸ் மவுண்ட்னு சொல்றது யாருங்க? கலைஞர் தான் வந்து பண்றாரு. அப்ப அதிமுகன்றது சாஃப்டான ஒரு ஆர்எஸ்எஸ். நீங்க அதிமுக பட்டப்பட்டையா நாம நாம குங்கமா வச்சுன்னு இருக்க எல்லாரையும் வந்து நீங்க வந்து பார்க்க முடியும். அவங்கள இழுக்கிறது வந்து ரொம்ப ஈஸியான ஒரு விஷயம். அவங்கள வந்து ஒன்றிணைக்கிறது வந்து ஆர்எஸ்எஸ்க்கு ஒரு வேலையே கிடையாது. அவங்க வந்து பேர் வைக்காத ஒரு ஆர்எஸ்எஸ் அவ்வளவுதானே தவிர நேரடியா வந்து அவங்கள வந்து ஆர்எஸ்எஸ் சித்தாந்தத்தை அவங்க ஏத்துப்பாங்க தான். இந்துக்கெல்லாம் ஒன்றிணைங்கன்னா அதிமுக என்ன பண்ண போறாங்க? இல்ல நான் சொல்ல போறாங்க.
நாங்களும் 90% இந்துக்கள்னு ஸ்டாலின் சொன்னார் தானே.
ஏங்க இந்துக்களுக்கு நீங்க பண்றது வேறங்க. இப்ப ஸ்டாலின் வந்து ஏதாவது ஒரு கோவிலுக்கு போனாரான்னு நீங்க பார்க்கணும். அதாவது கடவுள் மறுப்பாளரா பெயரளவில் இருந்தா கூட அது அதாவது அங்கேதான் நீங்க பார்க்கணும்.
அதுதான் துர்கா ஸ்டாலின் போறாங்களே.
நீங்க துர்கா ஸ்டாலின் வந்து கோயிலுக்கு போறதை நீங்க தடுத்தாதான் வந்து என்ன அது, நான் வந்து இவங்க சொல்ற பாசிசவாதி. ஒரு வீட்டுள்ளேயே நீ வந்து கோயிலுக்கு போன்னு நான் சொல்றேனே, நான் அனுமதி கொடுக்குறேன்னு, உன்னோட விருப்பத்தை நீ இப்ப என்னோட விருப்பத்தை நீ பண்ணாதானே சொல்றோம். அதுதான் நம்ம சொல்ற இந்த மாடல், தமிழ்நாட்டு மாடல். அதுதான் உனக்கு என்ன பிடிக்குதோ நீ பண்ணுங்கிறோம். என்ன இது நீ பண்ணாதன்னு சொல்றோம் நம்ம. இது நீ எனக்கு பண்ண நீ சொல்லாத, எனக்கு எது கும்பிடணும்னு எனக்கு தெரியும், எதை பண்ணணும்னு எனக்கு தெரியும். இன்னைக்கு இந்த bjp நடத்துற இந்த மாநாடை யாரும் நடத்துறாங்க? bjp அரசு நடத்தல, இந்து முன்னணி கிட்ட தானே கொடுத்துருக்காங்க. அப்ப இந்து முன்னணி வந்து யாரோட அவங்களோட கடந்த கால வரலாறு எல்லாம் பாருங்க, எத்தனை வெறுப்பு அரசியல் பேசியிருக்காங்கன்னு பாருங்க. அப்ப அதெல்லாம் இஸ்லாமியர் கடையில் பொருள் வாங்காதுன்னு சொன்னது யாரு? அரிஜன மக்களுக்கு அறிவில்லைன்னு சொன்னது யாரு? அவங்கள வந்து மதம் மாத்துறது ரொம்ப ஈஸியா மதம் மாத்துறாங்கன்னு சொன்னது யாரு? இஸ்லாமியர்கள் ஏன் வந்து முதல்ல வந்து இதுக்கு போனாங்க? இப்போ இந்த பக்கம் நீங்க சொல்றீங்கல்ல மதம் மாத்துறாங்க, நீங்க வந்து பரலோகத்துக்கு ராஜ்யம் கிட்ட இருக்கு, நீங்க வந்து சீக்கிரம் வந்து கடவுள் கிட்ட போயிடலாம், இயேசு கிட்ட வான்னு சொல்ற நீங்க, அது பொய் பிரச்சாரம் சொல்ற நீங்க, சாய்பாபா மூலியமாவோ இல்லைன்னா வந்து நித்யானந்த மூலியமாவோ இல்ல ஜக்கி வாசுதேவ் மூலியமாவோ அவர் சொல்றது என்னது? அப்ப நீங்க இங்க மதவாதிகள்னு சொன்னா, நாங்க இங்க நீங்க இங்க மதம் பரப்புறது தப்புன்னா, அப்ப ஜக்கி வாசுதேவும் இவரு நித்யானந்தாவோ இல்லைன்னா வந்து ரவிசங்கரோ இவங்க பண்றதெல்லாம் என்னது? அப்ப உரிமைங்கிறது ரெண்டு பேருக்கும் தானே இருக்கணும். மதம் அதாவது உங்க கடவுள் ஸ்ட்ராங்னா அந்த கடவுள் பார்த்துக்கிட்டாங்க, மக்கள்கிட்ட விட்டுருங்க. நீங்க அவங்களுக்கு தேவையான கடவுள் வந்து அவங்க வந்து பார்த்துட்டு போக போறாங்க. உங்களுக்கு என்ன தேவை இருக்குது இதுல?
இன்னொரு பக்கம் thirumavalavan அவர்கள் நேற்று அந்த நேர்காணல் கொடுக்குறாரு நியூஸ் 18 சேனலுக்கு. பல விஷயங்கள் பேசுகிறாரு. குறிப்பாக அந்த மாநாடு பேரணிகள் எல்லாம் பேசிட்டு வரும்போது எப்போவுமே vck அப்படின்னாலே பாமக, பாமக அப்படின்னாலே எதிர் துருவமாக vck இப்படி தான் வச்சு பார்க்குறது இருக்கும். அன்புமணி ராமதாஸ் ரெண்டு பேருக்கும் இடையிலான அந்த பிரச்சனைகள் குறித்து சொல்லும்போது நீங்களும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதில் thirumavalavan பேசுவதுங்கிறது கொஞ்சம் கூடுதலான ராமதாஸை பற்றி ஒரு மிகப்பெரிய எதிர்முனையை நிப்பாட்டுவார்.
அக்கறை
அவர் இது மாதிரி தலித் அல்லாதவர்களுக்கான அரசியல் கொண்டு வந்தவர், நீளத்தை ஒரு ஓபிசி கட்சி வச்சிருக்கங்கிறது ஒரு ராமதாஸுக்கு இணக்கமான ஒரு பேச்சுக்கு இது என்ன அரசியல் பார்வையாக இருக்கும்?
கட்சியில கொடியில சேர்த்தாரு. இல்ல இப்ப thirumavalavan ஆக்டிவிட்டிஸ்டா பார்க்கும்போது வந்து இங்க bjp வந்து எப்படி அதிமுக மேல சவாரி செஞ்சதோ பாமக மேல சவாரி செஞ்சிரோங்கிற அச்சம் வந்து thirumavalavanுக்கு வந்து நிச்சயம் வந்து இருக்கு. அவர் அதே பேட்டியில வந்து திருப்பி தானே சொல்றாரு, இங்க bjp உள்ள வராததுக்கான காரணம் வந்து திமுகவும் அதிமுகவும் பாமகவும் நாங்களும் போன்ற ஆட்கள் தான் இங்க bjp உள்ள வராம வந்து நாங்க வச்சிருக்கோம். இல்ல மற்ற மாநிலங்கள்ல கபலீகரம் பண்ண மாதிரி இங்க வந்து ஈஸியா வந்து கபலீகரம் பண்ணிட்டு போயிடுவாங்க. அவருக்கு உண்மையான ஒரு ஆழ்ந்த பாசம் வந்து இருக்கலாம் மருத்துவர் மேல. ஏன்னா தமிழ் குடித்தான்
மருத்துவர் மேல இருக்கு அப்படின்னா பாமக இருக்கிற அணியில் நாங்கள் இருக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லக்கூடியவர் தான். இப்போ இது மூலியமாக பாஜக எதிர்ப்புங்கிற விஷயம் திமுக கூட்டணிக்கு வாங்க அப்படிங்கிற மெசேஜ் மறைமுகமா இருக்கா?
ஓப்பன் கால் தான். நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி வந்துட்டாருன்னா கதை முடிஞ்சிடுச்சு இல்லைங்க. அப்ப என்னன்னா இங்க ஓட் ஷேரிங்ல சீட் ஷேரிங்ல இவங்களுக்கு வந்து பிரச்சனை வரும். அப்படி நேரடியா வந்து பாமக உள்ள வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து குறைவு தான். சீட் ஷேரிங்ல வந்து எந்த அளவுக்கு இவங்க வந்து விட்டு கொடுப்பாங்கிறது வந்து தெரியாது. இப்பயே வந்து அதிக சீட் கேட்கும் போது பாமக இன்னைக்கு அவர் வச்சிருக்க டிமாண்ட் 50 சீட் வந்து அவரும் ஒரு 50 சீட்டு கேட்கறாங்க. இந்த அலைன்ஸ்ல அதுக்கான வாய்ப்பே கிடையாது. இது வந்து க்ளோஸ்டு இது. ஆனா அதே இடத்துல திருப்பி சொல்றாருங்க, விஜயோட வந்து பாமகவும் அதிமுகவும் சேர்ந்தாங்க அப்படின்னா ஒரு டஃப் காம்படிஷனுங்கிறது வந்து அந்த பேட்டிலே வந்து டிக்ளேர் பண்றாரு. அப்போ இங்க இருக்க ஐடியாலஜிஸ்ட், இங்க இருக்க தமிழ் ஆக்டிவிஸ்ட், இவங்களோட எண்ணங்கள் எல்லாமே என்னவா இருக்குன்னா, bjp யை தவிர்த்து எங்களுக்குள்ள யார் வந்தாலும் பிரச்சனை கிடையாது, யாரா இருந்தாலும் பிரச்சனை கிடையாது.
விஜயா இருந்தாலும்
உங்களோட ஆசையோட விஜய் வந்தாலும் வந்து அவங்களுக்கு வந்து பிரச்சனை கிடையாது. விஜய் முதல்வர் ஆகிறதுல வந்து திருமாவுக்கு வந்து எந்த சிக்கலும் கிடையாது. ஆனால் bjp எந்த காலத்திலையும் அவங்களோட எண்ணங்களோட இங்க வேறு விடக்கூடாதுங்கிறதுல வந்து இவங்க வந்து கொஞ்சம் தெளிவா இருக்காங்க.
ஒருவேளை இப்போ இந்த கால் அப்படிங்கிறது விஜய் தலைமையிலான ஒரு கூட்டணிக்கான வாய்ப்புகள் இருக்கா?
அதான் விஜய் தலைமையிலான கூட்டணிங்கிறது தான் இப்ப இங்க சிக்கல். விஜய் ஒரு வேளை வந்து அவரோட ஓட் அப்படி ஒரு வேளை வந்துட்டாருன்னா விஜய் சிஎம்ங்கிற ஆசையை வந்து மறந்துடும். விஜய் தலைமையிலான கூட்டணிக்கு அதிமுக வந்து நிச்சயம் வந்து ஒத்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. விஜய்க்கு வேணா சீட் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கே தவிர விஜய் தலைமையிலான கூட்டணி கிடையாது. ஒருவேளை இவங்களுக்குள்ள வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்தா எப்படி வந்து இப்போ ஒரு தகவல் வந்து உலாவிட்டு இருக்கு என்னன்னா வந்து நயினார் நாகேந்திரனுக்கு வந்து துணை முதல்வர் பதவி வந்து நிச்சயம் கொடுத்தாகணும், கூட்டணி ஆட்சின்னு சொல்லிட்டு இவங்களை டிக்ளேர் பண்ற விஷயமே என்ன அப்படின்னா, எல்லாருக்குமே வந்து இன்னைக்கு இருக்க பிரபலமா இருக்கிற திருமழி சவுந்தரராஜனுக்கு வந்து மினிஸ்டர் கொடுக்கணும், அண்ணாமலைக்கு வந்து மினிஸ்டர் கொடுக்கணும், அவங்க கட்சியில இருக்க எல்லாருக்குமே வந்து மினிஸ்டர்ல வந்து ஒதுக்கீடு பண்ணணுன்ற தகவல் வந்து வந்துட்டே தான் இருக்கு. ஒருவேளை எடப்பாடி வந்து ஒரு பிரேவான ஒரு முடிவு எடுத்து நான் போயிட்டு சாத்தான் கூட சேர்றதை விட பேய் கூட சேர்ந்துக்கலாம்னு சொல்லிட்டு விஜய் கூட வந்தாலுமே கூட வந்து வாய்ப்புகள் வந்து பிரகாசமாக இருக்கிறது.
இல்லை, ஏன்னா bjp ஆட்சி தான் சொல்லிட்டு அண்ணாமலை மறுபடி பேசியிருக்கிறாரு. அதிமுக ஆட்சி இல்லை, பாஜக ஆட்சி தான் என்னுடைய விருப்பம் அப்படின்னு இருக்காரு. ஏதோ ஒரு வகையில சமிக்கைகள் வெளிப்படுதா அதிமுக கூட்டணிக்குள்ள?
உண்மை அது அவங்க அதிமுக கரைக்கணுங்கிறதுல வந்து தெளிவா இருக்காங்க. இன்னைக்கு வந்து இந்த தேர்தலில் தோத்தா கூட அவங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. நம்ம முன்னாடியே கூட சொல்லியிருக்கோம், இன்னும் 10 தேர்தலுக்கு வந்து திமுக வந்து செலவு பண்ணும். இன்னும் ஒரு தேர்தலில் வந்து அதிமுக தோத்துச்சுன்னா அதிமுகவோட கதை வந்து முடிஞ்சிடும். அப்ப அதிமுக இருக்கவங்க என்ன பண்ணுவாங்க, யார் பலமா இருக்காங்களோ அவங்க கூட தான் போய் சேரணும்னு பார்ப்பாங்க. ஒரு 10 மாவட்ட செயலாளர் வந்து அதிமுக போய் இது bjp யில போய் சேர்ந்துட்டு அதிமுக நிலைமை என்ன ஆகும்? இந்த ஆண்டு தாக்கு பிடிச்சிட்டாங்க. திமுக மட்டும் தான் வந்து தொடர்ச்சியா 10 ஆண்டுகள் வந்து தாக்கு பிடிச்சி, இல்ல 13 ஆண்டுகள் முன்னாடி வந்து 13 ஆண்டுகள் தாக்கு பிடிச்சி திரும்பி வந்து அரசு பிடிச்சாங்க. இப்ப இருக்கிற அதிமுகக்கு அந்த பலம் இல்லைன்னு.
இப்ப இருக்க எடப்பாடி பழனிசாமியை நம்பி இன்னும் ஒரு 10 வருஷமோ இல்லை இன்னொரு 5 வருஷமோ வித்ஸ்டாண்ட் பண்றதுக்கு இவங்களுக்கு என்ன இருக்குங்க?
ம். ம்.
அதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப குறைவு இல்லைங்களா? அப்ப ஈஸியா வந்து டைல்யூட் பண்ணிடுவாங்க.
ம்.
அதிமுக வந்து ரொம்ப சர்வசாதாரணமா வந்து கரைச்சிடுவாங்க. அவங்கள கரைக்கிறது ஒரு பெரிய விஷயமே கிடையாது.
ம்.
ஏதாவது ஒரு கொள்கை முரண்பாடு இருக்குன்னு நினைக்கிறீங்களா அதிமுகவுக்கும் bjpக்கும்?
ம்.
ஒரு விஷயத்துல கூட அவங்க வந்து கொள்கை முரண்பாடு வந்து வரதுக்கான வாய்ப்புகள் வந்து ஒரு துளி கூட கிடையாது. நீயும் இந்து நானும் இந்துன்னு சொல்லிட்டு அவங்க வந்து இடைநாளை இன்னைக்கு இருக்கிற மாவட்ட செயலாளர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா சாதி இந்துக்களா வந்து இடைநிலை சாதிகள் இந்துக்களா தான் வந்து அதுல இருக்காங்க. அப்ப அவங்கள கூட்டு போறது வந்து bjpக்கு ஒரு பெரிய விஷயமே கிடையாதுல்ல.
நிகழ்ச்சியில் பங்கிட்டு உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி.
உழவு புரொடக்ஷன் தயாரிப்பில் அருண் சிவா இயக்கத்தில் அழகப்பா நடிக்கும் கானல் திரைப்படம் பிஹைண்ட் சினிமா சமூக வலைதளங்களில் வெளியாகிறது.
தமிழகமெங்கும் கிளைகள் கொண்ட அன்னம்மாள் Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.